நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கைதி 2 திரைப்படத்தின் புதிய அப்டேட்டை கொடுத்த கார்த்தி. இந்த தகவல் குறித்து தற்பொழுது விரிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் பருத்தி வீரன் என்னும் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி தற்பொழுது பல ஹிட் படங்களை கொடுத்த நடிகர் தான் நடிகர் கார்த்தி. பல படங்களில் இவர் நடித்தாலும் இவருக்கு சூப்பர் ஹிட் வெற்றியை பெற்றுக் கொடுத்த திரைப்படம் தான் கைதி. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவான திரைப்படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்ததோடு வசூலிலும் அள்ளி குவித்துள்ளது. எனவே இப்படத்தின் இரண்டாம் பாகம் வெளியாகும் என்றும் அறிவிப்பு வெளியாகி இருந்தது. அதன்படி கார்த்தி கைதி 2 திரைப்படம் குறித்த புதியதொரு அப்டேட்டை வெளியிட்டுள்ளார். அதாவது மே மாதம் கார்த்தி தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருந்தார். எனவே கார்த்தியின் பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக ரசிகர்கள் இரத்த தானம் மற்றும் பல்வேறு உதவிகளை செய்திருந்தார்கள். எனவே ரசிகர்களை கௌரவப்படுத்தும் விதமாக நேற்றைய தினம் அவர்களுக்கு விருந்தளித்ததோடு அவர்களை கௌரவித்தும் இருந்தார். தொடர்ந்து பேசிய கார்த்தி, ரசிகர் மன்றம் வெறும் ரசிகர் மன்றங்களாகவே இருந்துவிடக்கூடாது, இவ்வாறான நல்ல விடயங்களை தொடர்ந்து செய்து வர வேண்டும், அப்பொழுதுதான் எங்களாலும் முழுமையான ஆதரவினை அளிக்க முடியும். எனவே என்னுடைய ரசிகர்களாக இருந்து பல்வேறு விதமான நன்மைகளை செய்து வரும் அனைத்து ரசிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் என்று கூறியிருக்கின்றார். இது தவிர நான் 2 படங்களில் நடித்து முடித்து விட்டேன். இத்திரைப்படங்கள் இரண்டும் ஒன்றன் பின் ஒன்றாக விரைவில் வெளியாக உள்ளது. அடுத்ததாக சர்தார் 2 திரைப்படத்திலும் நடிக்க உள்ளேன். இது தவிர லோகேஷ் கனகராஜ் அடுத்த வருடம் வர சொல்லி இருக்கின்றார். பக்கெட் பிரியாணி சாப்பிடுவதற்கான நேரம் வந்துவிட்டது என்று கூறியுள்ளார். இதனால் கைதி 2 திரைப்படத்தின் படப்பிடிப்பானது அடுத்த வருடம் ஆரம்பமாகும் என்று கார்த்தி ரசிகர்களுக்கு அறிவித்துள்ளார். இதனால் ரசிகர்கள் மிகவும் கொண்டாட்டமாக இருக்கின்றனர். 2019ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் கைதி. இத்திரைப்படத்தில் நடிகர் கார்த்தியுடன் இணைந்து நரேன், தீனா, அர்ஜுன் தாஸ் என பல்வேறு முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்தார்கள். இத்திரைப்படம் 100 கோடிக்கும் அதிகமாக வசூலித்திருந்தது. இப்படத்தின் வெற்றியை தொடர்ந்தே எப்பொழுது இரண்டாவது பாகம் உருவாகும் என்று ரசிகர்கள் மிகவும் ஆவலாக காத்திருந்த நிலையில் கார்த்தி கூறிய தகவலானது ரசிகர்களுக்கு மிகவும் பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. தமிழ் சினிமாவில் வித்தியாசமான கதைகளை தேர்ந்தெடுத்து நடித்து வரும் நடிகராக இருக்கும் கார்த்திக்கு தமிழில் மட்டுமல்லாது மலையாளம், தெலுங்கு ஆகிய மொழியிலும் ஏராளமான ரசிகர்கள் இருக்கின்றார்கள். இது தவிர தன்னுடைய அண்ணனும் நடிகருமான சூர்யா மற்றும் தன்னுடைய தகப்பனார் சிவகுமாருடன் இணைந்து பல்வேறு விதமான சேவைகளிலும் ஈடுபட்டு வருகின்றார். குறிப்பாக விவசாயத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக விவசாயிகளுடன் சேர்ந்து அவர்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளையும் செய்து வருகின்றார். சினிமாவில் சம்பாதித்து வரும் பணங்களை இவ்வாறு மக்களுக்கு நல்ல சேவை செய்வதற்காக பயன்படுத்தி வருவதால் இவர்களுக்கென்றே ஏராளமான ரசிகர்கள் இருக்கின்றார்கள். மேலும் கார்த்தி இதேபோல் நல்ல படங்களை தெரிந்தெடுத்து நடித்து வர வேண்டும் என்றும் அவருடைய படங்கள் எப்போதும் வெற்றி பெற வேண்டும் என்றும் ரசிகர்கள் தம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். இதுபோன்ற இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் மீண்டும் இணைந்திருக்கின்றேன்.